ජන සම්මතවාදී ව්‍යවස්ථාවක් ආණ්ඩුව වැඩ අරඹයි என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றவை காணலாம். மக்கள் மயப்படுத்தப்பட்ட மக்கள் நேயமான அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் ஆரம்பித்திருக்கிறது என்பதாக அந்த செய்தி இன்று தினம் பிரதானமான செய்திகளாக இருப்பதை காணலாம். நேற்று முன்தினம் பிரதமர் அவர்கள் இவ்வாறு பாராளுமன்றத்தில் தெரிவித்த கருத்துக்கள் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே இப்போது நாட்டில் புதிய அரசியலமைப்புக்கான தேவை உருவாகி இருப்பது அனைவராலும் உணரப்பட்டிருக்கிறது. எனவே மக்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சகல மக்களுக்குமான உரிமைகள் உள்ளடக்கப்பட்ட ஒரு புதிய அரசியலமைப்பை கொண்டு வரும் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படுகிறது. ஆனால் அது மிக நீண்டதொரு செயற்பாடு. எனவே அதனை ஒரு வார காலம், இரு வார காலம், ஒரு வாரத்துக்கு நிறைவு செய்ய முடியாது. எனவே அந்த வேலைத்திட்டங்களை முன்னெடுப்பதற்கு முன்பதாக அதற்கு தேவையான பின்புலங்களை அமைப்பதற்கான இன்னும் பல நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆனால் இது மக்கள் மயப்படுத்தப்பட்ட மக்கள் நேய அரசியலமைப்பாக இதனை மாற்றுவதற்கும் அதே போல புதிய உலகுக்கு பொருந்தக்கூடிய வகையிலான அரசியலமைப்பாக அதனை கொண்டு வருவதற்கும் நாங்கள் நடவடிக்கைகளை எடுப்பதாக இந்த எங்களுடைய ஆட்சிக்கால பகுதியிலேயே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதாகவும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய அவர்கள் நேற்று முன்தினம் பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரையின் போது இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருந்தார்.